Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு ஒரு நொடி என்கிற ஒரு தரமான கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஹீரோ ஒரு போலீஸா இருக்காரு. MS Bhaskar தன்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக வேலராமமூர்த்தி கிட்ட கந்து வட்டிக்கு லட்சக்கணக்கில் பணம் வாங்குறாரு. இதை கொடுக்க முடியாத காரணத்தினால வேலராமமூர்த்தி MS Bhaskar வீட்டு பத்திரத்தை புடுங்கிட்டு போயிருந்தாரு. பணத்தை குறிப்பிட்ட நாட்குள்ள கொண்டு வந்தாதான் பத்திரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. MS Bhaskar பணத்தை ரெடி பண்ணி பத்திரத்தை வாங்குறதுக்காக போறாரு. பட் போனவர் மறுபடி வீட்டுக்கு வரல. MS பாஸ்கருக்கு என்ன ஆச்சு? இது ஒரு பக்கம் கதை. இன்னொரு பக்கம் ஒரு பொண்ணோட மர்டர் கேஸ் வருது. இந்த ரெண்டு கேஸையும் ஹீரோவான போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. இவரோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்த உண்மை என்ன, குற்றவாளி யாருன்னு ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மணிவர்மன் டைரக்ட் பண்ணிருக்காரு. தமன்குமார், MS Bhaskar, Velaramamurthy, பழகருப்பையா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட டைரக்டர் மணிவர்மன் இந்த படத்தை கிரைம் த்ரில்லர் கலந்து ஒரு தரமான படமா பிரசன்ட் பண்ணிருக்காரு. படத்தோட ஸ்கிரீன் பிளே எங்கேயுமே போர் அடிக்கல. படம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து எண்டிங் வர படம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாம சூப்பரா போச்சு. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவில ஒரு தரமான கிரைம் த்ரில்லர் படமா இந்த படம் வந்திருக்கு. படத்தோட இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன் எல்லாமே டீடைல்டா இருந்துச்சு. படத்துல ரெண்டு கேஸையும் ஒரே புள்ளியில கொண்டு வந்த விதம் பயங்கரமா இருந்துச்சு. படத்துல உள்ள ஒரு சில சீன்ஸ் நம்மள சீட் எஜ்ஜுக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொல்லலாம். கிரைம் த்ரில்லர் படம்னா படத்தோட கொலையாளி யாருன்னு நமக்கு சீக்கிரம் தெரிஞ்சிரும். பட் இந்த படத்துல அது யாருன்னு நமக்கு சுத்தமா தெரியல. நமக்கு நிறைய பேர் மேல சந்தேகம் வருது. பட் படத்தோட கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வர கொலையாளி யாருன்னு ரிவீல் பண்ணாம இருந்தது படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். படத்துல உள்ள மெசேஜ் ரொம்ப தரமா இருக்கு. அதாவது எதிர்பாராம ஒரு தப்பு நடந்தா அதை சரி செய்ய நினைக்கணும், மறைக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கறத படத்துல சூப்பரா காட்டியிருக்காங்க. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. படத்தோட ஹீரோ மாஸ் எதுவுமே இல்லாம சட்டில்டான நடிப்பு மூலமா ஒரு பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க. நான் பார்த்த படங்கள்ல இந்த படத்தோட சீன்ஸ் முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவு சூப்பரா இருந்துச்சு. படத்தோட கிளைமேக்ஸை பெட்ரா சூப்பரா கொடுத்திருக்காங்க. படத்தோட பிஜிஎம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ஒவ்வொரு சீன்ஸையும் நல்லா எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்துல சொல்ற அளவுக்கு பெருசா எந்த குறையும் இல்ல. இந்த மாதிரியான ஒரு தரமான படத்துக்கு நெகட்டிவ் கமெண்ட் சொல்ல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா இந்த வருஷத்துல ரிலீஸ் ஆன பெஸ்ட் கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.